உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நாலு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த போர் விரிவடைந்து லெபனான், சிரியா, ஈராக் மற்றும் எகிப்தை நோக்கி இந்த இஸ்ரேலுடைய அயோக்கிய தீவிரவாதிகள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு எகிப்தில் சில அழுத்தங்களை இஸ்ரேல் கொடுத்துட்டு இருக்கு. மறுபக்கம் இந்தியாவில் கொல்கத்தாவில் வங்கதேசத்திலிருந்து வந்த அகதிகளுக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அவங்களுக்கு மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜக அந்த மருத்துவமனை முன்னாடி போராட்டம் நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டு கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த போர் சிரியாவில் நிலை கொண்டு இஸ்ரேல் நிலத்தை அப அபகரிப்பு செய்ய வேண்டும் என்ற அந்த கொடூர எண்ணத்துல இன்னைக்கு அங்க H T S என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு உருவாக்கப்பட்டு அங்கு இன்னைக்கு ப்ராக்ஸி வார் என்ற அடிப்படையில நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேளையில இன்னைக்கு சிரியால பல்வேறு அட்டுழியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இஸ்ரேல் படை உள்ள பூந்து நேற்றைய தினம் பல நபர்களை சுட்டுச்சுன்னு சொன்னேன். இந்த வேளையில இன்னைக்கு மீண்டும் சிரியாவுல தொடர்ந்து இஸ்ரேலுடைய ஆதிக்கம் என்பது மேலோங்கி காணப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறாரு. அதுல வெளிப்படையாக தெளிவாக இந்த H T S பத்தி பல விஷயங்கள் எடுத்து கூறுறாரு. அவர் சொல்லக்கூடிய சமயத்துல இந்த இஸ்ரேலும் இந்த அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டு மத்திய கிழக்குல பல்வேறு குழப்பங்களை நிகழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மத்தியில இரண்டு வழிகள் இருக்கு. ஒன்று கொடூரத்தன்மையாக செயல்படுவது, மற்றொன்று குழப்பத்தை ஏற்படுத்துவது. இது இரண்டுமே ப்ராக்சி ஃபோர்ஸ் என்ற அடிப்படையில பல தீவிரவாத குழுக்கள் அல்லது விலைக்கு செல்லக்கூடிய கூலி படைகளாக செயல்படுத்திட்டு இருக்கு. அது போன்ற ஒரு நிலைப்பாடை என்னைக்குமே ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் எடுக்காது. காரணம், இவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள். ஹூதிக்களாகட்டும், அதே போல ஹிஸ்புல்லாவாகட்டும், இவங்க எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை அவங்கள களத்திலிருந்து ஒரு காலம் பின்னடைய வைக்காது. அவர்கள் உறுதியாக நிற்பார்கள். எந்தவித தேவையும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் தங்களது நம்பிக்கையின் அடிப்படையில் நிற்பாங்க. அதனால இந்த போர் ஒரு காலம் ஓயாது அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சொல்றாரு, ப்ராக்சி ஃபோர்ஸை உருவாக்குறதற்கான தேவை எங்கள்கிட்ட இல்லை, ப்ராக்சி ஃபோர்ஸும் எங்கள்கிட்ட கிடையாது. ப்ராக்சி ஃபோர்ஸ்னா கூலிப்படை போல உருவாக்குவது. எங்கள் படைகள் எல்லாமே தன்னிச்சையாக செயல்படக்கூடியது. ஸோ அதனால ப்ராக்சிக்கு ப்ராக்சி ஃபோர்ஸுக்கு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த படை ஒரு காலம் ஓயவே ஓயாது. அதே போல இங்கு யார் யார் எல்லாமே ப்ராக்சி ஃபோர்ஸாக மேற்குலகங்கள் வழியாக உருவாக்கப்படுகிறார்களோ, இஸ்லாத்துக்கு எதிராக இந்த மண்ணுக்கு எதிராக உருவாக்கப்படுகிறார்களோ, அந்த கூலிப்படைகளை அவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் நசுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரியா மக்களுக்கு விரைவில் விடுதலை கிடைக்கும், அந்த மக்கள் துணிச்சலோடு சண்டை போடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை குறித்து பேசுறாரு. ஸோ இதில் தெளிவாக என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை ஹெச்டிஎஸ் இது போல ப்ராக்ஸி வார் வழியாக ப்ராக்ஸி ஃபோர்ஸாக உருவாக்கப்பட்டிருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நசுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி முன் வச்சிருக்கிறான்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த போர் நான் நேற்று சொன்னேன், சிரியாவிலேருந்து இந்த போர் கிட்டத்தட்ட எகிப்து ஈரானை நோக்கி போயிட்டு இருக்கு. ஈரான்ல பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியல, ஆனால் எகிப்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு, ராணுவ கட்டமைப்புகளை அழிப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்குன்னு சொன்னேன். ஸோ இந்த சமயத்தில் தான் ஈராக்குக்கும் இன்னைக்கு அழுத்தங்களை இஸ்ரேல் மேற்குலகம் கொடுத்துட்டு இருக்கு. மேற்குல இருந்து என்ன செய்தி வந்திருக்குன்னா, ஈராக்குக்கு உங்கள் கீழே இருக்கக்கூடிய, அதாவது ஈராக்ல இருக்கக்கூடிய ராணுவ அமைப்பு வேற, ஆனா ஈராக்ல இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ட் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே வரக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் ஆஃப் ஈராக் என்று சொல் சொல்லக்கூடிய அந்த பேர்ல இருந்து இருந்து ஃபைட் பண்ணக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய பிஎம்யூ, பாப்புலர் மொபிலைசேஷன் யூனிட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த பலஸ்தீன் போர், அதாவது சென்ற வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃபிளட் என்று சொல்லக்கூடிய இந்த போர் ஆரம்பிச்சிச்சு இல்ல, அன்றைய தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஈராக் பகுதியிலிருந்து இஸ்ரேல் மேல பல தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு இதோடைய பேர் என்ன வச்சிருக்குன்னா பாப்புலர் மொபிலைசேஷன் அப்படின்னு வச்சுட்டு அது அதோடைய ஐகானிக் நேம் என்ன வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா ஈராக் ரெசிஸ்டன்ட் ஆஃப் யூனிட் அப்படின்னு வச்சிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் சண்டை செய்யக்கூடிய இந்த அமைப்பு இன்னைக்கு ஈராக்கை பலமாக பாதுகாத்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு மேற்குலகத்திலிருந்து வரக்கூடிய அழுத்தத்தின் அடிப்படையில் ஈராக்குடைய ராணுவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாப்புலர் மொபிலைசேஷனை ஆயுதங்களை எல்லாத்தையும் கீழே போட்டுருங்க, நீங்கள் ஆயுதங்களை இனிமேல் எடுக்க வேணாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தி வருது. ஆனால் பாப்புலர் மொபிலைசேஷன் தெளிவாக சொல்லிருச்சு, நாங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம். எதுவரையும் தெரியுமா, ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் மற்றும் பல்வேறு வளங்களை எல்லாமே திருடி சென்றிருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா ஈராக்குடைய நிலப்பகுதியிலிருந்து வெளியேறும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது, நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை கீழே போட மாட்டோம், நாங்கள் கையில ஏந்தி போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஈராக்குக்குள்ள கூட இன்னைக்கு வந்து அந்த அரசாங்கத்துக்குள்ள கூட இராணுவத்துக்குள்ள கூட இன்னைக்கு மேற்குலகத்துடைய சூழ்ச்சிகள் இருக்கு இருந்துட்டு இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டான பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெபனானுடைய அரசாங்கம் ஹிஸ்புல்லாவை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தலை. ஹிஸ்புல்லாவுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துச்சு. அதாவது லெபனானுடைய ஆர்மி எந்த அளவு ஃபைட் பண்ணுமோ, நாட்டை பாதுகாக்குமோ அந்த அளவு ஹிஸ்புல்லாவும் பாதுகாப்போம். ஹிஸ்புல்லா ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்புங்கிற அடிப்படையில் ஹிஸ்புல்லாவுக்கு முழு ஆதரவு வந்து லெபனானுடைய அரசு கொடுத்துச்சு. சில மேற்குலகத்துடைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் அதை முறியடித்து இன்னைக்கு லெபனான்ல ஹிஸ்புல்லா தன்னிச்சையாக சுதந்திரமாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அது போன்ற ஒரு நிலை வந்து ஈராக்ல இருந்து இன்னைக்கு அது வந்து சில விஷயங்களால மாற்றப்படுகிறதோ, மேற்குலகத்துடைய குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்காவுடைய சூழ்ச்சி ஈராக்குக்குள்ள வருதோ அப்படிங்கிற அளவுக்கான செயல்பாடுகள் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு வியட்நாம்ல ஈரானுடைய தொழில்நுட்பங்கள் எல்லாமே ஒரு கண்காட்சியில டெமோ வைக்கப்பட்டிருக்கு. வியட்நாம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல ஈரானுடைய அனைத்து தொழில்நுட்பங்களும், அதாவது ஆன்டி ஆர்ம்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி ஆன்டி ஆர்ம்ஸ் வெப்பன்ஸு, அதே மாதிரி கைடட் மிசைல், அதே மாதிரி கைடட் மிமிலேட்டட் சொல்லக்கூடிய பல ஆயுதங்கள் எல்லாமே எக்ஸிபிஷனில் வச்சுருக்காங்க. இதை வாங்குவதற்கு போட்டி போட்டுக்கொண்டு பல நாடுகள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காட்சியில் காட்சி வைக்கப்பட்ட எல்லா ஆயுதங்களும் எல்லா மிசைல்களும் ட்ரோன்களும் சமீபமாக ஹிஸ்புல்லா தொடர்ந்து வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்திய ஒரு வலிமையான ஆயுதம். ஸோ இதை இன்னைக்கு வியட்நாமுடைய கண்காட்சியில் அதிகமான மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி ஈரான் போயிட்டு இருக்கு. அப்போ ஈரான் ஆயுத தொழில் உற்பத்தியில் பல்வேறு நாடுகளுடைய பாதுகாப்பு விஷயங்கள்ல வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு இருக்கு. வியட்நாம்ல இந்த கண்காட்சியுடைய பெயரே பார்த்தீங்கன்னா வியட்நாம் பாதுகாப்பு கண்காட்சின்னு தான் வச்சிருக்காங்க. பாதுகாப்பு டிஃபென்ஸ் எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து ஈரான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் சூடானுடைய உள்நாட்டு பிரச்சனை நம்ம அதிகமாக பேசியிருக்கோம். சூடான்ல கடந்த இரண்டு வருஷமா வந்து உள்நாட்டு போர் போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய துணை ராணுவத்திற்கும் ராணுவத்திற்கும் மத்தியில மிகப்பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில சூடான்ல ஒரு சுமூகமான நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஈரான் முயற்சி பண்ணிச்சு, சவுதி அரேபியா முயற்சி பண்ணிச்சு, ரஷ்யா முயற்சி பண்ணிச்சு. ரஷ்யா சமீபமாக எந்த அளவுக்கு போச்சுன்னா, சூடான்ல இந்த ரெட் சி இருக்குல்ல, இந்த ரெட் சீயுடைய அந்த கடற்கரை ஓரமாக சூடானுடைய எல்லையில வந்து ஒரு பேஸ் அமைச்சு சூடானுடைய அரசுக்கு உதவி செய்யலாங்கிற அளவுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்துச்சு. ஸோ இதுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, ரஷ்யா தயாரித்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்கள், மிசைல்கள் என்று சொல்லக்கூடிய பல விஷயங்கள், அதே மாதிரி ஐம்பது சதவீதம் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறவங்கிற பல விஷயங்களை முன் வச்சுச்சு. ஆனால் இதற்கு இன்னைக்கு மறுத்து இருக்கு சூடான் அரசு. உங்களுடைய எந்த உதவிகளும் தேவையில்லை, நீங்கள் இங்கே பேஸ் அமைக்க வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் சூடான் மறுத்ததன் மூலம் சூடானில் இன்னும் இந்த உள்நாட்டு போர் என்பது, சண்டை என்பது உச்சபட்சமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து யமனுடைய பகுதியில் தொடர்ந்து நேற்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாமே யமனுடைய ஹுடைடா, சனா, சாதா, ஹஜ்ஜாஜா போன்ற மின்சார கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு அமைப்புகள் மேல மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு பார்க்க முடியாது. அதற்கு பதிலடியாக தொடர்ந்து ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் இஸ்ரேலுடைய டெல்லவி நகரத்தை நோக்கி மிகப்பெரிய மிசைல்களையும் ராக்கெட்டுகளும் ஏவிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய ஒரு பத்திரிகை வால் ஹெரட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வெப்சைடு தலைமை இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இந்த யமனுடைய தாக்குதல் இருக்குல்ல, இந்த தாக்குதல் எந்த அளவு இருக்குன்னாமா, உயரமான கட்டிடங்கள் மேல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பொதுமக்கள் கீழே இறங்கி ஓடி வந்து பங்கர் பஸ்டர்னு சொல்லக்கூடிய பதுங்கு குழியில ஒளிவதற்கு கூடிய நேரம் கொடுக்க மாட்டேங்குது, அந்த அளவு எங்க மக்களை எல்லாம் தாக்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்தியை பகிரங்கமா பூதாகரமா வெளியிட்டு இருக்கு. இந்த பத்திரிகை நிச்சயமாக ஒரு இஸ்ரேலுடைய யூத ஜியோனிச சார்புடைய பத்திரிகை தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, மேற்குலகம் முழுக்கவே இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை, இஸ்ரேலுடைய சின்ன பாதிப்பை பெருசா பேசுறாங்க. ஆனா இங்க லட்சக்கணக்கான மக்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க. அந்த லட்ச இழப்புல, லட்ச வேதனையில ஒரு பர்சன்ட் கூட இஸ்ரேலுடைய மக்களோ அல்லது அந்த அதிகாரிகளோ அந்த இராணுவ வீரர்களோ அனுபவிக்காத ஒரு வேதனையும் கஷ்டங்களையும் இன்னைக்கு இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு அது பூதாகரமாக இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்குது. இது பூதாகரமாக ஹமாஸ் செஞ்சுட்டு இருக்குது, பலஸ்தீன் போராளி அமைப்புகள் செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொய்யான பிரச்சாரங்களை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக இந்தியாவை குறித்த ஒரு செய்தி. இந்தியாவில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய வெறுப்புத்தன்மை பரவிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உலகளாவிய அளவிலும் பரவிட்டு இருக்கு. அதன் நீட்சியாக இன்னைக்கு வங்கதேசத்துல மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஷேக் ஹசீனா தப்பிச்சு வந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வங்கதேசத்திலிருந்து பல்வேறு அகதிகள் இங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் போன்ற வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட தஞ்சம் புகுந்த பல நபர்கள் அடிபட்டு இருக்கிறாங்க, பல்வேறு காயமடைஞ்சிருக்கிறாங்க, தீவிர சிகிச்சை பிரிவுக்கு தே அனுப்பக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில பல நபர்கள் சிகிச்சை எடுப்பதற்காக, மருத்துவ சிகிச்சை எடுப்பதற்காக இன்னைக்கு கல்கத்தா கொல்கத்தாவுடைய தனியார் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாங்க, வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த வேளையில பாஜகவை சார்ந்தவர்கள்லாம் அந்த மருத்துவமனை முன்னாடி போய் இங்க நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாது, காரணம் இவங்கெல்லாம் தேச துரோகிகள், இவங்கெல்லாம் வந்து வங்கதேசத்துல ஹிந்துக்களை கொன்றவர்கள், தேசிய கொடி அவமானப்படுத்தியவர்கள், இவர்கள் இஸ் ஹிந்துக்களுக்கு எதிரானவர்கள் சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தவங்களை கூட மருத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. டாக்டர் என்ன சொல்றாங்க, உனக்கு உனக்கெல்லாம் நாட்டுப்பற்று கிடையாது, தேசப்பற்று கிடையாது, நீ தேச துரோகியா இருக்கிற, இவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, இவங்கெல்லாம் நம்ம ஹிந்துக்களை கொன்றவர்கள்னு சொல்லிட்டு ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நபருக்கு எவ்வளவு பெரிய துரோகியாக இருந்தாலும் அவனுக்கு உயிர் என்பது ரொம்ப முக்கியம், அவனை வந்து வாழ வைக்கணும், வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடை போல இந்தியாவும் சிறப்பா இருக்கணுங்கிற அந்த புத்தியோ அந்த எண்ணமோ இல்லாம இந்த சங்கிகள் உள்ள போய் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டை கெடுக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அநீதி, எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவனுக்கான உரிய மருத்துவ சிகிச்சை என்பது, அவசர சிகிச்சை என்பது கொடுக்கப்படணும்ல, அதை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு படுக்கைகள் இருந்த அந்த தனியார் மருத்துவமனை இனிமேல் நாங்கள் இவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருக்காங்க. அதுதான் வரக்கூடிய செய்தியா இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி போகுது. ஹிந்துக்கள் யார் வந்தாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுங்க, முஸ்லீம்கள் யாராவது வங்கதேசத்துலேருந்து வந்தானா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காதீங்க, ஏன்னா அவன் தேச துரோகி, அவன் வந்து ஹிந்துக்களை கொலை செய்தவன். அப்ப இது உண்மையா நம்ம ஆய்வு செய்யக்கூடிய சமயத்துல வங்கதேசத்துல சில சங்கிகள் அப்படி இருந்திருக்கலாம், ஆனா பல மக்கள் எல்லாமே ஹிந்துக்களை பாதுகாத்தார்கள், ஹிந்துக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள், அதற்கான பல சான்றுகள் இருக்கு. அப்ப பெரும்பான்மையாக நல்ல விஷயங்கள் இருந்து இங்கே ஏதோ ஒன்று இருந்து இருந்தால் கூட ஒட்டுமொத்த சமூகமும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான அடிப்படை தேவையை கூட மறுக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு சங்கிகளுடைய கேவலமான இந்த கொடூர புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த விஷயங்கள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.